பட்டிருப்பு பாலம் முடிகிற அந்த வளைவுல பெண்டில் ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற சர்பத்து கடையில் நிற்கிறோம். இப்போ சர்பத்தில் வந்து ரெண்டு வாங்கினேன். நிறையா வீடியோவில் காட்டி.
ஒரு நாளைக்கு 50. எங்கே இருக்கோம்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு சந்திலிருந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்தீங்கன்னா பட்டிருப்பு பாலம். இந்த பட்டிருப்பு பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு அக்கா வந்து சர்பத் போட்டு வச்சிருக்கா. அந்த சர்பத்தை இவ்வளோ குடிச்சு பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி. குடிச்சு பார்த்து இந்த காணொளியில் உங்களுக்கு அதை தாரம் பாருங்கள். நம்ம ரெண்டு சர்பத் குடிச்சு பார்ப்போம் எப்படிக்கன்னு. போடுறத எடுங்களேன்.
நீங்கள் ரெக்கார்டிங் பாயால் சொல்லுங்களா?
ஓ, நீங்கள் கதை பாருங்க சொல்கிறோம். அவட முகம் தெரியாம விடுங்க. சரி, நாங்கள் ரெண்டு பேர் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சர்பத் குடிச்சு பார்க்க போகிறோம். அக்கா நல்லா போடுவான்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பாப்போம், உங்களுக்கு குடிச்சு பார்த்து சொல்கிறேன் எப்படிக்கன்னு சொல்லி. இது கசகசா. அடுத்தது அது என்ன கதை? ஃப்ரூட்ஸ் தானே. அதுக்குள்ளே அந்த பழங்கள், ஃப்ரூட்ஸ், ஐஸ்கிரீம் எல்லாம் அக்கா வேறையாக வச்சிருக்காவு. பழம், மற்றது ஐஸ்கிரீம். இப்போ கடும் வெயில் நேரம், அதுக்காக ஐஸ் கட்டி போடுறோம்.
ஆக்களை பின்னுக்கு பிளர் பண்ணி எடுக்கிறாரா?
எடுப்புங்க, முகம் தெரியாம எடுப்புங்க. அதை போட்டு குலுக்கிட்டு திரும்பவும் ஐஸ்கிரீம் வைக்க அவங்க. சரி, அந்த நாங்கள் சொன்ன சர்பத்தை வாங்கிட்டோம். பாருங்கள், அந்த கையில் இருக்குது. குடிச்சு பார்ப்போம். குடிச்சு பார்த்து சொல்கிறேன் இது எப்படி இருக்குமான்னு சொல்லி.
உண்மையாக அந்த அடிக்கிற வெயிலுக்கு கடும் காற்று அடிக்குது, அது வெக்க காற்று. அன்னைக்கு அந்த காற்றை கச்சாங்காற்றுன்னு சொல்லுவாங்க. இந்த காற்றுக்கு உண்மையாக அந்த சர்பத்து நல்லா இருக்கு. நீங்கள் குடிச்சு பாருங்கள். மேலால் ஐஸ்கிரீம் இந்த கசகசா எல்லாம் உண்மையாக நல்லா இருக்கு. நீங்களும் இந்த பக்கம் வந்தால் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். பட்டிருப்பு பாலம் முடிய முதலாவது அந்த பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. இந்த மாரியம்மன் கோயிலுக்கு எதிர அக்காட சர்பத் கடை இருக்கு. குடிச்சு பாருங்க, உண்மையாக நல்லா இருக்கு. வெயில் டைமில் நல்லா இருக்கு. எவ்வளோ உண்டு? 200. ஒரு சர்பத் 200 ரூபாய்க்கு விற்காங்க.
பட்டிருப்பு பாலம் முடிகிற அந்த வளைவுல பெண்டில் ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற சர்பத்து கடையில் நிற்கிறோம். இப்போ சர்பத்தில் வந்து ரெண்டு வாங்கினேன் நாங்கள். இந்த கடையில் சர்பத் வந்து ருசியாக இருக்குமென்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருந்தோம். அக்கா போட்டு தான் அவங்க நிறைய ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சு சிம்பிளாக தான் போட்டாங்க. ஆனால் நல்லா இருக்குது, நாங்கள் குடிக்கலாம். ஓகே, இன்னும் நிறைய குடிக்கணும் போல் இருக்குது. பட் காணும், ஏன்னா நிறைய குடித்தா அப்புறம் பிரச்சனை வரலாம். அதனால் வந்து குறைய தான் குடிக்கிறோம். நல்லா இருக்குது உண்மையாக. அக்கா வீடியோவுக்கு வர விரும்பலை, அதால் அக்காட்ட வந்து நாங்கள் கதைக்கல. பாருங்கள், இந்த அவ்வளவும் இருக்குது ஐஸ்கிரீம், ஃபுல்லாக ஐஸ்கிரீம். இப்போ வந்து சரியான வெயிலும் அவ்வளோ கச்சான் காற்றும் அடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு எனர்ஜி அதை குடிப்போம்னு சொல்லி தான் எடுத்தது. நிறைய சொல்லியிருந்தவங்க நல்லா இருக்காமன்னு சொல்லி. அப்போ நான் பெருசாக எடுக்கலை அதை. இப்போ குடிச்சு பார்க்க கூடாமலங்குது எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. நீங்கள் அதை பக்கம் வந்தீங்கன்ற ஒரு தடவை நீங்களும் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து குடிக்கிறவங்க. நான் கொஞ்ச நாளைக்கு இப்போ இதால் போகக்குள்ள வரக்குள்ள நாங்கள் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் தான் கடையில் குடிக்கிறத பார்த்துருக்கோம். என்ன ஐஸ்கிரீம் அக்கா போடுற நீங்கள்?
வெண்ணிலா.
வெண்ணிலா. மற்ற என்ன பழம் அதுக்கு போடுறீங்க?
பழம் பப்பாய்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி விளாம்பழம் எல்லாம்.
ம். அன்னாசி பழமும் போடுவீங்களா? ஆ,
கிடைச்சா பக்கம்.
அன்னாசியும் நல்லா இருக்கிறது சர்பத்துக்குமே. அக்காட ஓன குடிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க.
ஒரு நாளைக்கு எத்தனைக்கா அடிப்பீங்க?
100 கப் ஒரு நாளைக்கு போடுவீங்கண்ணே.
50, 100, 75. காலையில் பார்க்கல எத்தனை மணிக்கு வாரீங்க?
10 மணியா? என்ன முகம் தெரியுதா?
எது இல்லை இல்லை, மேலுக்கு தான். நீங்கள் கவலைப்படாங்க.
அக்கா வந்து வீடியோக்கு முகம் காட்ட வேணாம்னு சொல்லி எங்களை சொல்லிட்டா. இல்லாட்டி அக்கா வாடியா வீடியோவில் காட்டின்னு இருப்போம்.
ஒரு நாளைக்கு 50 இருந்து 75 வரையிலான சர்வத்துகளை விற்காவும். காலையில் 10 மணிக்கு கடை ஓப்பன் ஆகுது.
அந்த ஐயா இன்னொன்று போடுங்களா?
நாங்கள் குடிச்சிட்டோம். ஐயாட்ட இப்போ ரம்புட்டான் வாங்க.
இந்தாங்க.
ஐயா எந்த இடம் ஐயா?
நான் கோயில் போடையுமா?
கோயில் போகிறது ரம்புட்டான் இப்போ எத்தனை ஆள் இப்போ எடுத்துருக்கீங்க இப்போ?
கோயில் போடை. நாம கோயில் போடை கோலமுறை ரம்புட்டான் மங்குட்டான்
நீங்கள் சொல்லுங்க.
காட்டுக்கூடா எல்லாம் விற்றேன். இந்த இப்போ இந்த கடு இந்த இதுதான் ரம்புட்டான் மரம் தான் விற்கும்.
டமாட்டா என்ன மாதிரி போகுது?
போகுது மணி அங்கே போகுது மணி 7 ரூபா போகுது. இங்கே 100 ரூபாய்க்கு 12 கொடுக்கான்.
12
நீங்கள் எத்தனை குடிக்கீங்க?
நாங்கள் 12 கொடுக்கோம் மணி.
12.
ஆனால் 20 ரூபா காசு வரும் மணி.
காடு காடு நல்ல நல்ல நல்ல.
100 ரூபாய்க்கு கொடுத்தா 20 ரூபா வருமா? 3000 ரூபா காசு. அதான் இதை விற்றா தான், இதை விற்றா ஒரு 5000 ரூபா வரும் மணி.
ம்.
ரெண்டாயிரம் அதையும் விற்று இதையும் விற்றா 5000 வரும்.
ஐயா ரெண்டு ஒரு பேக் கிடக்குதுண்ணே.
ஓ ஏன் போய் சொல்ல 5000 வரும். ஆனால் இன்றைக்கு முடித்தா 5000 வரும். நாளைக்கு விற்கிறேன்னா ஒரு நாளைக்கு 2000 2500 வரும். ஓ ஓமா பிள்ளையாகையும் போகும்.
நாள் போக போக பழம் இதான் மென. அதால் கொஞ்சம் பழுதா போனால்
இன்னும் ரெண்டை கூட்டி கொடுத்து நம்மளை முதல்ல காப்பாற்றுறதுக்கு வேணும்.
முதலாக காப்பாற்றுறாங்க. இப்போ எங்கேருந்து எடுத்து வர உங்களுக்கு கொண்டு வந்து வார எடுக்கணும்.
இதுமா கொண்டு சிங்களாக்கள் தராங்க. அதை வாங்கி கொண்டு நம்ம விற்கும். அவங்க எவ்வளோ எடுத்து வராங்கன்னு தெரியா.
இது முடிஞ்ச அப்புறம் என்ன சீசன்?
சீசன் இப்போ நம்ம சில சோளம் வரும். அப்படி இல்லாட்டி வீட்டோட இருக்கலாம். வேறு என்ன
சோழன் எங்கே நம்மளோட ஊருக்குள்ளே எடுக்கிற நீங்கள் வழியாலையா?
சோளம் வழியா சிங்களாக்கள் தான் பண்ணி அவங்க கொண்டு வர. இப்போ சோளம் இல்லை மகன்.
ஓ, இந்த அப்போ நாங்கள் போயிட்டு வந்தோம். சோழன் முடிச்சு காஞ்சி போய் எல்லாம்.
ஓ இப்போ தண்ணி ஊற்றி லைனில் வாய்க்கால் வெட்டி தண்ணி ஊற்றி தான் சோளம் உற்பத்தி ஆக்குறாங்க. அது இங்கால இந்த வெறுகல் அந்த லைனில் இருக்கு.
ஓ, பெருகல்ல இருக்குது இப்போ வாய்க்கால்.
அதில் இருந்து கொண்டு வராங்க. நம்மளை தமிழாக்களும் கொண்டு வரான், முஸ்லீமாக்களும் கொண்டு வரான். அதை கொண்டு வந்து 50 ரூபா, 45 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா அதுக்கு தராங்க. தண்டொன்று நம்ம வெட்டு விற்போம் 500 ரூபாய்க்கு.
இந்த 8 விற்போம். சில நேரம் 8 விற்போம்.
500 ரூபாய்க்கு 8 சோழன்.
8 சோழன்.
எவ்வளோ எடுக்கிறாங்க அவர்கிட்ட?
அவர்கிட்ட இருந்துமே 45 ரூபா, 50 ரூபா. ஓ, 50 ரூபா வேண்டாங்கன்னு 6 தான் கொடுக்கலாம். 6 கொடுத்தா தான் நமக்கு.
எப்படி அங்கேருந்து வார சோளம் என்ன பெரிய சோளம் நான் வருமா சின்ன நல்ல சோளம் வருதா?
ஓ, நல்லா இருக்கு. ஓ, ஏன்னா தண்ணி அடிச்சு தண்ணி பண்ணி செய்கிறாங்க. தண்ணி அடிச்சாலும் கொஞ்சம் குலையும் பருப்பு மாறிக்கும். ஓ,
சோளம் இல்லை எந்த இனம் சோளம் உங்களுக்கு ஆட்கள் வாங்குறேன்டா எந்த இனம் வாங்குவாங்க நல்லா?
அது ஏன்னு சொன்னால் நம்மள பகுதியில் உண்டான பருப்பு அந்த ஐஆர்ஐ பருப்புகள் இல்லாதவன் ஐஆர்ஐ பருப்பு இனிப்பு குறைவு. நம்மளை நாட்டு பருப்புண்டா கொஞ்சம் இனிப்பு கூட தன்மையாக இருக்கும்.
ஆ, நீங்கள் குடிங்க.
3 மாதம்.
சரி ஐயா,
3 மாதம் தான் சோளம்.
குடிங்க குடிங்க குடிங்க.
நீங்கள் கேள்வி கேள்வி நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. கேள்வி விளங்காது.
அது பரவாயில்ல.